நாம் அனைவரும் பெரிதும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நம்ம super star rajinikanthோட கூலி படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் எப்படியெல்லாம் ரிலீஸ் ஆகி வைப்பு கூட்டுச்சோ அதே மாதிரி தான் செகண்ட் சிங்கிளும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். எதிர்பார்த்த மாதிரியே செகண்ட் சிங்கிள் இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு. எப்படி jailer படத்தில் நம்ம தமன்னா kavala சாங்க்கு வேற லெவல் கிளாமர் டான்ஸ் ஆனாங்களோ அதே மாதிரி தான் இப்போ இந்த கூலி படத்தில் மோனிகா பெலுசி அப்படிங்கிற சாங்க்கு நம்ம பூஜா ஹெக்டே அவர்கள் அதே ஸ்டைலில் தமன்னா எப்படி அழகான தொடைகளை காட்டிக்கொண்டு கிளாமர் காட்டினாங்களோ அதே மாதிரி தான் கேட்டே வாங்கியிருப்பாங்க போல் பூஜா ஹெக்டேவும் கிட்டத்தட்ட காஸ்டியூம் முதல் கொண்டு அதே மாதிரி காஸ்டியூம் ஒன் சைடு வந்து பார்த்திங்கன்னா தொடைகள் தெரிய கிளாமர் காட்டியே ஆகணும் அப்படிங்கிற அந்த கட்டாயத்தோட அந்த சாங்கை பார்க்க முடியுது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த சாங் நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்படி ஹார்பரில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியெல்லாம் நம்ம கூலி தொழிலாளிகள் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க அப்படிங்கிறத அந்த ஒரு சாங் கண்டிப்பாக இது வில்லனோட இடமா தான் இருக்குங்கிறது பார்க்கும்போது தெரியுது. இந்த சாங்கில் நம்ம பூஜா ஹெக்டே வேற லெவல் அழகாக இருக்காங்க, கிளாமராக இருக்காங்க, செம்ம எனர்ஜியாக இருக்காங்க. இதை பாராட்டி ஆகணும். சரி, பூஜா ஹெக்டே தான் எனர்ஜி அப்படின்னா நம்ம சோபேன் ஷகீர் இருக்கார் பார்த்தீங்களா, வேற லெவல் எனர்ஜியில் இருக்கார். அவர் இப்படி டான்ஸ் ஆடி வேற எந்த படத்துலையும் பார்த்ததே இல்லை. மலையாள படங்கள் எத்தனையோ நடிச்சிருக்காரு, ஆனால் இவ்வளவு எனர்ஜியாக டான்ஸ் ஆடி பார்த்ததே கிடையாது. மனுஷன் அந்த அளவுக்கு டான்ஸ் ஆடிருக்காரு, சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணிருக்காரு. நம்ம பூஜா ஹெக்டேவோட ஸ்டெப்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்குது. காஸ்டியூம் ரெட்டு வேற லெவலில் தூக்கி அடிக்குது. ஸோ இப்படி அந்த சாங்கில் பாசிட்டிவான விஷயங்கள் பல இருக்குது. நம்ம anirudh தான் பாடியிருக்காரு, சாண்டி மாஸ்டர் தான் வந்து டான்ஸ் பண்ணியிருக்காரு, கொரியோ பண்ணியிருக்காரு. அப்புறம் நம்ம அசல் கோலார் தான் இந்த சாங்க்கு வந்து லிரிக்ஸ் எழுதியிருக்காரு. மோனிகா பெல்லுச்சி எனர்ஜி ஏற்றுச்சி இந்த மாதிரி டைப்பில் தான் அந்த லிரிக்ஸ்லாம் இருக்குது. ஓவராலாக நிச்சயமாக ஒரு விஷுவல் ட்ரீட் அப்படின்னு சொல்லலாம் இந்த சாங். அதுவும் பூஜா கிட்ட பார்க்கும்போது கண்டிப்பாக இது வந்து ஒன்ஸ் மோர் கேட்கலாம், அந்த அளவுக்கு விஷுவலில் வந்து வேற லெவல் கிளாமராக இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் கூட கண்டிப்பாக jailer ஒப்பீடு வரும், kavala சாங் ஒப்பீடு வரத்தான் செய்யும். ஸோ kavala சாங் கொடுத்த அந்த துள்ளல் அந்த சாங் கொடுத்தான்னு கேட்டால் அதில் anirudh அவர்கள் சறுக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அந்த சாங்கை மனசில் வைக்காமல் இந்த சாங் டியூனும் பெருசாக இல்லைனாலும் கூட விஷுவலாகவும் சரி டான்ஸாகவும் சரி உண்மையாலுமே ஒரு நல்ல சாங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மோனிகா பெலுசி இனி வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வைபை கொடுக்க போகுது. ஸோ பொறுத்தது பார்ப்போம். anirudhோட சாங்ஸும் கேட்க கேட்கத்தான் ஸ்லோ பாய்சன் மாதிரி ஏறுமாங்கல்ல, இதை கேட்க கேட்க எப்படியெல்லாம் தோணுது, எப்படிலாம் ஒரு வைப் ஆகுதுன்னு உங்களுக்கு இந்த சாங் முதலோட கேட்ட புறமே உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா இல்லையா, பூஜா ஹெக்டோட கிளாமர் எப்படி இருக்குது, நம்ம சோபேன் சகீரோட எனர்ஜியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் இந்த செகண்ட் சிங்கிளில் மோனிகா பெல்லுச்சி இதை இருக்குது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில்.